வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவ கிரகங்களிலேயே முழுவதும், அதாவது 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த மிதுன ராசியிலே அவர் ஒரு வருட காலம் இருப்பார். அவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பலனை என்ன செய்வார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசியாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மகர ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் முழு விளக்கமாக வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஒரு வருட காலத்திற்கு அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவஸு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26, Guru Peyarchi Palangal 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28/1/5126 நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1 மணி 8 நிமிடம் முதல், அதாவது சரியாக பிற்பகல் 1 மணி 8 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக 100% இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த மிதுன ராசியிலே விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் தமிழ் வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். அதாவது அவர் அங்கு தான் தங்கியிருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்ட மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு மகரம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக இந்த குரு பகவான் யார்? இந்த குரு பகவானாகப்பட்டவர் சாட்சாத்து பிரம்மாவினுடைய புதல்வன். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு. தேவர்களுக்கு மட்டும்தானா குரு? இல்லை, சகல ஜீவராசிகளுக்கும் நமக்கும் மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் அவர்தான் குரு. தெய்வங்களுக்கே அவர் குரு அப்படின்னு இருக்கிறதுனால தான் அவருக்கு அகங்காரத்தில் அவர் சற்று தலைக்கேறிய ஆணவத்தில் இருந்தால் அந்த ஆணவத்தை அடக்குவதற்காக சாட்சாத் பரமேஸ்வரர் தட்சிணாமூர்த்தி ரூபமாக எடுத்து அவருக்கு உபதேசம் செய்தார். உபதேசம் செய்து அவரது ஆணவத்தை அடக்கினார். ஆகவேதான் தட்சிணாமூர்த்தி சுவாமி குருவுக்கே குரு என்று தர்மசாஸ்திரமானது சொல்லப்படுகிறது. இந்த குரு பகவான் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் 100% சுபக்கிரகம். நமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுப காரியங்களையும் செய்யக்கூடியவர் இவர்தான். இந்த குரு பகவான் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் தான் அமரப்போகிறார். மகர ராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படியேப்பட்ட தடைகள் வந்தாலும், ஏனால் ஒன்பதாம் பார்வையாக பார்த்து அந்த தடையெல்லாம் நீக்கினார்.
தற்போது இவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உங்களது ராசிக்கு ஷட்ஸ்தானமாக, ஷஸ்தானம்னாக்கா ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய மறைவிடத்திற்கு செல்லப் போகிறார். இதனால் ஒருவருடைய காலத்திற்கு இவரால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். மகர ராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு நீச்சக்காரகர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களது ராசியிலே இருக்கும் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னாக்க, உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், சிரவிஷ்டா நட்சத்திரம் 1, 2 ஆகிய 2 பாதங்களும் அடங்கும். இந்த உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் அங்காரகன் பகவான். இந்த குரு பகவானுக்கு இந்த மூன்று கிரகங்களுமே மித்ரு கிரகம். மித்ருனாக்க நண்பன். ஆனால் அதே சமயம் இந்த மகர ராசிக்கு அதிபதியாக யார் இருக்கிறார்? கர்மபலனை தரக்கூடிய நீதிமான் தர்மவானாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான். இந்த சனீஸ்வர கிரக பகவான் குரு பகவானுக்கு சமமானவர். ஏன்னா இவர் எல்லாத்தையும் அபிவிருத்தி பண்ணுறார். ஆனால் அதை அபிவிருத்தி பண்ணும் பொழுது நாம் செய்திருக்கக்கூடிய பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல இந்த குருவான் கொடுப்பதை பாபங்கள் நிறைய பண்ணியிருந்தோன்னா அதை கெடுக்கிறது, தடுக்கிறது. புண்ணியம் பண்ணியிருந்தாக்கா அதை ஏதோ ஓரளவுக்கு கொடுக்கறது. ஆனால் நீச்சக்காரர் உங்கள் ராசிக்கு எதுவுமே குருவால் செய்ய முடியாது. ஆனால் இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் அமர்ந்திருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார் என்று சொல்கிறது. எதில்? சிரவண நட்சத்திரத்துக்கு மட்டும் குரு சந்திர யோகம்னு வேறு. அந்த நட்சத்திரத்தில் மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருந்தால் மகர ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார்.
அப்போ இவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை தனது 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி தனது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதே மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம்னு பேர், 2ஆம் இடம். இந்த தனஸ்தானத்தை தனது 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஏன்னா இந்த குருவினுடைய பார்வை அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடத்திற்கு உரியவர் அவர். இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு நட்பு கிரகம், நட்பு, உங்களுடைய ராசிக்கு அவர் நட்பு, நீச்சக்காரர்கள் தான். ஆனால் இருந்தாலும் அந்த 3 கிரகங்கள் இருக்கிறதுனால சூரியன், சந்திரன், செவ்வாய் இவன் 3 பேர் இருக்கிறதுனால, மித்திர கிரகங்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். ஆனால் நீச்சம்தான் உங்களுடைய ராசிக்கு, அதில் சந்தேகம் கிடையாது. ஓரளவுக்கு நட்பாக இருப்பார், அவ்வளவுதான். ஓரளவுக்கு நான் எவ்வளவு, ஒரு 20%. உங்களது தொழில் ஸ்தானத்தை இந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு துலா ராசியாக இருக்கக்கூடிய உங்களது தொழில் ஸ்தானம் 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய இடத்தை தனது 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் மகர ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு, செய்யக்கூடிய தொழிலில் மாற்று தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, உத்தியோகம் செய்கிறவாளுக்கு இடமாற்றம். இப்போ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு சம்பளத்தில் உங்களுக்கு இடமாற்றம் பெருசாக கிடைக்கும். அதே இந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்க போகிறார் 7ஆம் பார்வையாக. அதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்? சுப விரயங்கள் நிறைய போகும், சுப செலவுகள் நிறைய நடக்கும். ஏன்னா இவர் சுபக்கிரகம், ஆனாலும் சுப செலவுகள் நிறைய நடக்கும்.
இதே குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை தனது 9ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்? நியாயப்படி பார்த்தாக்க இரண்டாம் இடத்தை பார்த்தா தனத்தை அள்ளி கொடுக்கணும். ஏன்னா தனக்காரகனும் அவன் தான், புத்திரக்காரகனும் அவன் தான். புத்திரனையும் கொடுத்தாகணும், தனத்தையும் கொடுத்தாகணும் பாவரப்படுறதுனால. ஆனால் அது மகர ராசி மெய்யன்பர்களுக்கு நடக்குமா? நிச்சயமாக ஒரு 60% நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அதுவும் அவருக்கு ஆட்சி பலம் பெற்ற வீடு தான். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ராகு பகவான் இவருடன் சேரப்போகிறார். சனி ராகு சேர்க்கை என்பது 12 ராசிக்காரர்களுக்குமே நல்லதை செய்யாது. இந்த சனீஸ்வர பகவான் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் அந்த மாதத்தில் தான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ சித்திரை மாதத்துலேருந்து மாசி மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான போராடி நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். போராடணும் வாழ்க்கையில். ஆனால் இந்த குரு பகவான் தற்போது 6ஆம் இடத்தில் அமரப்போவதனால் மகர ராசி மெய்யன்பர்களே, அனைத்து விஷயங்களிலும் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். எல்லா விஷயங்கள்லையும், அது படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், விவாகமாக இருக்கட்டும், விவாகம் முடிஞ்சு தாம்பத்திய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறவாளாக இருக்கட்டும், இல்லை தொழில் தொடங்குறவாளாக இருக்கட்டும், அப்படி இல்லை தொழில் அபிவிருத்தி பண்ணுறவாளாக இருக்கட்டும், இதை செஞ்சால் நமக்கு சரியாக இருக்குமா? ஒரு முறைக்கு 1000 முறை யோசனை செய்து எதையும் செயல்படுத்துங்கள். மகர ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு தற்போதைய விரயமானது ஏற்பட்டுதான் ஆகும். இந்த ஒரு வருஷம் உடல் உபாதைகள் ஏற்படும். நீங்கள் ஒரு தப்புமே பண்ணிருக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிற உங்கள் அலுவலகத்தில் என்ன பண்ணுவா, உங்கள் பேரில் பழிய போடுவா.
நீங்கள் யாருக்காவது கடனாக பணம் கொடுத்தேன்னா அது உங்களுக்கு வந்து சேராது. நீங்கள் யார்கிட்டேனா கடன் வாங்கினேன்னா அதையும் திருப்பி தர முடியாது அவளுக்கு. அதனால் உங்களுக்கு அவமானம் ஏற்படும். யாருக்காவது நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தேன்னா அவன் வந்து உங்கள் தலையில் வந்து அந்த பணத்தை கட்ட வச்சுட்டு அவள் வந்து கிளம்பி போயிடுவா. அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்பவும் கடுமையாக இருக்கும். உங்கள் கையில் இருக்கிற அன்னன்னைக்கு நமக்கு வந்து என்ன வருதோ அது போகிறோம். செலவு வந்து பண்ணுறதை கட்டுமானம் செய்து கொள்ளுங்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு மகர ராசி மெய்யன்பர்களே. செலவை உங்கள் கட்டுமானத்துக்குள்ளே வச்சுங்க. நீங்கள் எங்கன்னா புது வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், முன்பணம் தரலாம், அல்லது யாராவது நிலம் வாங்கி வைக்கிறேன்றா அந்த நிலத்தை வந்து இது பண்ணலாம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கலாம். கொடுக்குறீர்கள் அப்படின்னாலும் இல்லை யாராவது வெளிநாட்டு எங்களுக்கு வேலைக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கேட்குறா அப்படின்னு நீங்கள் பணத்தை கொடுத்தாலும் இந்த மூன்று விஷயங்களையுமே இந்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு பின்னடைவைத்தான் நிச்சயமாக ஏற்படுத்தும். இதே அயல் நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து கூப்பிட்றா, ஒரு அலுவலகம் மூலமாக ஒரு கம்பெனி மூலமாக கூப்பிட்றா அப்படின்னாக்கா தைரியமாக போகலாம், அதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் பணத்தை கட்டி அயல் நாட்டுக்கு போய் உத்தியோகத்தை தேடுவது என்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு. சரி, இப்படி தான் இருக்குமா எங்களுக்கு ஒரு வருஷம்? நிச்சயமாக அப்படி தான் இருக்கும். இதுதான் பொது பலன். ஆனால் மகர ராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது லக்னத்திலிருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து உங்களது மகர ராசியை அவருடைய பார்வையாகப்பட்ட 5, 7, 9 ஆகிய பார்வையாக அவர் உங்களது ராசியை மகர ராசியை பார்த்து உங்களது ஜாதகத்தில் இருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டப நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு மித்திர கிரகங்களாக, அதாவது நவகிரகங்களிலேயே நண்பன் கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபுல்வணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் மித்திரகிரகமாக இருக்கக்கூடிய நண்பனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அதே இவருக்கு மித்திரகிரகமாக இருக்கக்கூடிய அங்காரக கிரக பகவான் செவ்வாய் அவருக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு மித்ரு கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு தற்போது இந்த குரு பெயர்ச்சி பலன் ஒரு வருட பலனானது ஒரு 40 இல்லை 45% சுப பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்திலே ஆட்சி பலம் பெற்றோ அல்லது நட்பு கிரகமாகவோ நட்பு வீட்டிலோ அல்லது உச்சமாகவோ அமர்ந்திருப்பாரேயானால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு 45% நல்லதை செய்யும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்தில் பகையாளியாகவோ நீச்சக்காரராகவோ அமர்ந்து இருப்பாரே ஆனாலும் அல்லது இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அவருக்குரிய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சமமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரக பகவான், அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டதா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் நவ கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய, நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வை 5, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய பார்வையை செலுத்தும் இடத்தில் சனீஸ்வரர் பகவானும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோ இருப்பார்களே ஆனாலும் அல்லது இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், ராகு கேது ஆகியவர்களுடைய சேர்க்கையில் இவர் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது தங்களுக்கு வெறும் 20% மட்டுமே சுப பலன்களை கொடுக்கும். மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா என்னவென்று பார்த்து கொள்ளுங்கள் மகர ராசி மெய்யன்பர்களே. ஏன்னா புதக்கிரகமும் சுக்கிரகிரகமும் சுபகிரகம்தான், சுபதசைகள் தான். இந்த சுபதசைங்கிறது என்னென்னா சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவ 4 பேர் தான் சுபகிரகங்கள். இவர்களுடைய தசாவானது தற்போது உங்களுக்கு நடக்குமே ஆனால் அதனால் உங்களுக்கு இந்த ஒரு வருட கால பலனானது 35% நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அசுப கிரகங்கள் தசா, அசுப கிரகங்கள்னா யார் யார்? சூரியன் மற்றும் அங்காரகன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த 5 கிரகங்கள்.
இந்த 5 கிரகங்கள் தசா நடக்கணும்னாக்கா இதில் சூரியனோ அங்காரகனோ இவருக்கு மித்ரு கிரகம் நண்பன். ஆனாலும் அந்த 2 தசை நடக்கிறவாளுக்கு 35% நடக்கும். ஆனால் அதே சமயம் சனி தசாவோ ராகு தசையோ கேது தசையோ நடக்குமே ஆனால் இந்த குரு பெயர்ச்சி பலனாக உங்களுக்கு வெறும் 20% தான் நல்லது நடக்கும். மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் யாருக்கிட்டே அனாவசியமாக பேசாதீங்க. யாருக்கும் எந்த விதமான ஒப்பந்தமும் போட்டு கொடுக்காதீங்க. நான் செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. கேரண்டி கொடுக்காதீங்க. ஆனால் இந்த உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வர கிரக பகவான் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது 3ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு, அந்த இடங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாரேயானாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று பின்னடைவைத்தான் கொடுக்கும். 20% தான் வேலை செய்யும். மகர ராசி மெய்யன்பர்களே, இந்த ஒரு வருட காலத்திற்கு நாங்கள் என்ன பண்ணினா எங்களுக்கு இருக்கிறத நாங்கள் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை தற்போது 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலனானது பொது பலனாக சொல்லி கொண்டு வருகின்றோம். அதை கூறி முடித்துவிட்டு கடைசியாக 3 பதிவானது 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக என்னென்ன செய்தால் என்னென்ன கிடைக்கும் என்ற பரிகாரங்களை பதிவிட இருக்கின்றோம் 3 பதிவுகளாக. ஆகவே மகர ராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களது ராசியினுடைய இந்த பதிவினை பார்த்துவிட்டு கடைசியாக இருக்கக்கூடிய 3 பதிவுகளையும் அவசியம் பாருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வெளிச்சமானது கிடைக்கும் என்பதை தங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மகர ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் குரு பெயர்ச்சி பலன் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஒருவருடைய காலத்திற்கு சாட்சாத் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.